செடி வந்து எல்லா பக்கம் சாயாது, ஆஹ் அடித்தண்டு வந்து நல்லா ஊறும். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்ச்சி வந்து குறைவா இருக்கும். ஏன்னா நல்லா செதுக்கி விட்டு சைட்ல எல்லாம் நீட்டா அடக்கி விட்டு நேர் குச்சி விடும்போது அது சீக்கிரமா மேல போகும். ஆனா காத்தடிச்சா சாயும். ஸோ இது ரெண்டு தான் வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ். அதனால செடியை கவாத்து பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் நம்ம விட்டுட்டு மிளகு வைக்கிற டைம்ல நிழல் வந்து உங்களுக்கு அதிகமா கிடைக்கும் கவாத்து பண்ணாம விட்டுட்டோம்னா. ஸோ மிளகு வைக்கிற டைம்ல நம்ம அடக்கி விட்டு கொண்டு போய்க்கலாம். ஆஹ் அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் கவாத்து பண்ணாம அப்படியே வச்சு வளர்த்துறது பெட்டர். ஆறு மாசத்துக்கு அப்புறம் மிளகு வச்சதுக்கு அப்புறம் ஆஹ் மிளகு வந்து காயில் ம- மறுபடியும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு கீழே இழுத்து மறுபடியும் காயில் பண்ணுவோம், மறுபடியும் மேல வரும், மறுபடியும் வந்து கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு எப்ப உங்களுக்கு அதுக்கு வெயில் தேவை, எனக்கு காய்க்கிறதுக்கு மேல ரெடி ஆயிடுச்சோ அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து நீங்க கவாத்து பண்ணி வளர்த்தலாம். அது வரைக்கும் நீங்க கிளிரிசிடியா வந்து கவாத்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து நோய் தாக்குதல். ஸோ நோய் தாக்குதல் அப்படிங்கிறது கிளிரிசிடியா மட்டும் பெரிய இது கிடையாது. நம்ம வெட்டணும் அப்படின்னா தாங்கி மறுபடியும் வளரும். ஆனா நோய் வந்து இது பண்ணுச்சு அப்படின்னா ஒன்னா வேற போய் சாப்பிடும், அதுக்கும் வேற லெவல் நோய் வரும். ஆஹ் மேல வந்து அசுனி பூச்சி வரும், வெள்ளை மாவு பூச்சி தாக்குதல் வரும், எல்லாமே நடக்கும். கிளிரிசிடியாவுக்கு இது எல்லாமே நடக்கும். எளிமையான ஆஹ் இது என்ன அப்படின்னா ஆஹ் கடற்கரையில வந்து வேப்ப சோப்பு, வேப்ப எண்ணெய் சோப்பு கிடைக்கும். ஆஹ் நீம் சோப்புன்னு சொல்லுவாங்க, காதி நீம் சோப்புன்னு சொல்லுவாங்க. அதை லேசா தண்ணியில கரைச்சு நீங்க அசுனி பூச்சியோ மாவு பூச்சியோ இருந்ததுன்னா தெளிச்சு விட்டீங்கன்னாவே அது ஃபுல்லா கருகி ஒரு டூ ஹவர்ஸ்லயே அது ஃபுல்லா இறந்துரும், செடி வந்து தப்பிச்சிரும். இது கிளிரிசிடியால வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் கொஞ்ச நாள் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கும். ஒன்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கிளிரிசிடியால இந்த பிரச்சனை எப்பவுமே வராது. ஆஹ் அதுக்கப்புறம் உங்களுக்கு மிளகு வளர்த்துறது எந்த பிரச்சனையும் இல்லை. இது பெரிய மெயின்டெனன்ஸ் ஒன்றும் இல்லை, இது ரொம்ப சிம்பிளான மெயின்டெனன்ஸ் தான்.
குச்சி நட்டா வந்துருங்களா?
இது வந்து
இந்த கிளிசிடியா வந்து கவாத்து பண்ண பத்தி கேட்டாங்க.
இதை விடுங்க கவர்.
இதுல நீங்க கிளிசிடியா ஆறு கார், இப்ப நம்ம ஒருவேளை ஆறு காருல வைக்கிறோம்னு வச்சுங்க, ஆறு கார் வச்சா மீதி இடைவெளி இருக்கு, ஆறு கார் இடைவெளி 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 இருக்கு, இடைவெளியில ஏதாவது ஊடுபயிர் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்க. தயவு செய்து இதுல நீங்கள் ஊடுபயிர் செய்யாதீர்கள், அதை அப்படியே நீங்க விட்டுருங்க. அது ஏன்னா நான் ஒரு தோட்டத்திலேயே சார் சொன்ன மாதிரி ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தேன். செம்மரம் வந்து அவ்வளோ ஹைட்டு நிற்குது, அவ்வளோ உயரத்துல நிற்குது, இவ்வளவு ஸ்டெம்பு தான் இருக்கு. அப்புறம் அவ்வளோ உயரம் போயிடுச்சு. அவன் போயிட்டு அப்படியே பெண்ட் ஆகுது, நாக்கு
இங்க வாழை மரம்
பா அப்படி பெண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் கேட்டேன், என்ன செஞ்சு சொன்னீங்க? நான் ஒண்ணுமே பண்ணலைங்க. ஏன் ஒண்ணுமே பண்ணாம அவ்வளோ ஹைட்டு எப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னு. அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னார், அவரு மரவள்ளி கிழங்கு போட்டிருந்தாரு. மரவள்ளி கிழங்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா அப்படியே உரமெல்லாம் கொடுத்து மரவள்ளி கிழங்கு ஒரு சீசனு, நிலக்கடலை ஒரு சீசன் போட்டிருக்காரு. அது போ போட்ட உரமெல்லாம் மேலே போய் ஸ்டெம்மு சின்னதாகி போய் அப்படியே வளைஞ்சிருச்சு. அதனால தயவு செய்து இந்த கிளிசரியை போடும்போது ஊடு பயிர் போடாது. அது ஒரு ஆறு மாசமா ஏழு மாசமா நமக்கு அது இது பண்ற போது ஏழு மாசத்துக்கு நீங்க காலியா இருந்தாலும் தப்பு இல்லை. அந்த ஸ்ட்ரென்த்து இவங்க சொன்ன மாதிரி அந்த கருத்து வராது. கீழே வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருந்து ஸ்லோவாக குரோத்தாக மேலே வந்தால் தான் அந்த ஸ்ட்ரக்சர் வரும். அந்த ஸ்ட்ரக்சர் வந்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தயவு செய்து ஊடு செய்ய ஊடு பயிர் பண்ணாதீங்க.
அண்ணா சொன்னதுல, சார் சொன்னதுல ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஊடு பயிர் வந்து மரவள்ளி கிழங்குக்கும் இடையில ஒரு செடி இருக்கும்போது ரெண்டு செடிக்கும் சூரிய ஒளி போட்டி வந்துடும். சூரிய ஒளியை நோக்கி வளர்ந்து போறதுக்காக ஒன்னோட ஒண்ணு போட்டி. அதுல அந்த ரெட் சாண்டல் மரம் வந்து ஸ்பீடா வளரணும்னு போட்டி போட்டு வளர்ந்ததுனால அதோட ஸ்டெம் கீழே வந்து தண்டு பகுதியை கெட்டியாக்க மறந்து விட்டுட்டு முக்கியமான அந்த கான்சன்ட்ரேஷன் பூரா மேல ஏறதுக்கே இருந்துருச்சு. அதாவது சத்துக்கள் எல்லாம் மேல வளர்ந்து உயரமா போகணுங்கிறத நோக்கி போனதுனால தண்டு பகுதி சின்னதா வந்திருக்கு. இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட்.
சார், கிளரிசிடியா
என்ன அண்ணா அந்த மைக்கை வாங்கிக்கோங்க. சரி மைக்
கேட்கட்டும், கேட்டு
அவர் கேட்கட்டுங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க அப்படியே.
கேட்டு.
கிளரிசிடியா வந்து இப்ப தமிழ்நாட்டுல கிடைக்கிற கிளரிசிடியாவில் ஏதாவது வேற ரகங்கள் ஏதாவது இருக்கா, இல்ல எல்லா கிளரிசிடியாவையும் வைக்கலாமா?
கிளரிசிடியாவுக்கு தனியாக இன்னும் யாரும் பெருசா ரிசர்ச் பண்ணலீங்க. அது வந்து நம்ம ஏன்னா அது ஹெட்ஜ் கிராப் அப்படிங்கறதுனால நம்ம அதுல ஈல்டு பெருசா நம்ம எதுவும் எடுக்கிறது இல்லை. டிம்பர் ஈல்டும் கிடையாது, ஃப்ரூட் ஈல்டும் கிடையாது, வேற லிட்டர் ஈல்டு எதுவுமே கிடையாது. அதனால கிளரிசிடியாக்குன்னு சொல்லிட்டு பெருசா எதுவும் கண்டுபிடிக்கல. ஒரே ஒரு வெரைட்டி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப நாம எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுலயும் வந்துடும், வெரைட்டி வந்துடும், அதையும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்புறம். ஏன்னா இந்த கிளரி சீடி வச்சா இந்த செடி வச்சோம்னா எவ்வளவு ஈல்டு வருது, நீங்க யாராவது வெரைட்டி கண்டுபிடிப்பாங்க. இதை நம்மளாம் மிளகு சமவெளியில பண்ணிட்டோம்னா அதுக்கு ஒரு புதுசா வெரைட்டி வந்துடும். கரெக்ட் தானுங்க சார்?
நீ ஒரு விஞ்ஞானி ஆக பரவாயில்ல.
ஏன்னா இப்போ வரைக்கும் அதுல ஒண்ணும் இல்ல, இது வரைக்கும் ஒண்ணும் இல்ல.
மகன்
ஆனா கிளரிசீடியாவுக்கு டிமாண்ட் வந்ததுன்னா கண்டிப்பா அதுல மூணு வெரைட்டி நாலு வெரைட்டி வந்துடும். இப்போ வரைக்கும் இல்ல, அப்படிதானே?
சமவெளிக்கு ஏற்ற ரகங்க பி ஒன்ல இருந்து பத்து வரைக்கும் விஜய் எக்ஸ்ட்ரா, பென்முண்டா எக்ஸ்ட்ரா.
ஃபர்ஸ்ட் வந்து நாலு கேட்கறாரு. நீங்க சொன்னீங்க விஜய் பி டூ
சமவெளின்னு மொத்தமா கேட்டாரு. நிழலுக்குன்னு கேட்டா அதுக்கு சொல்லணும், வெயிலுக்குன்னு கேட்டா அதுக்கு சொல்லணும்.
இல்ல பத்து
அதனால இதுதாங்க ஃபீல்டு.
நீங்க தனியா வைக்கிறீங்களா? நிழல்
உங்களுடைய வயலுக்கு தகுந்த மாதிரி நீங்க
சமவெளின்னு பொதுவா கேட்டாரு, பொதுவா சொன்னா அதாங்க.
சார் நீங்க கேக்குற சமவெளி தாங்க, அவர் பேசுறது எல்லாமே சமவெளி தான். ஆனா அதுல தென்னந்தோப்பு பாக்கு தோப்பு மாதிரி நிழலா இல்ல வெட்ட ஓபன் கிரவுண்ட்ல பண்றீங்களா? அதாவது அப்ப வந்து வெயில் அதிகமா பண்றதா வைங்க.
ஓப்பன்னா பி ஒன்னு பி மூணு ஷேடு அது பிடிக்காது, சமாளிச்சுக்கும். ஆனா அது வெயில வந்து அந்த லைட் பிடிக்காது.
நீங்க கரிமுண்டாவே வந்து ஓப்பன் லேண்ட்ல கிளிசரி கூட வைக்கிறதும் இல்ல பயங்கரமான மரம் வைக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஈல்டு வித்தியாசம் நல்லா வரும்.
அதான் ரெண்டுக்குமே ரெண்டுக்குமே ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, அதனால கேட்டேன்.
ஈல்டு நல்லா கிடைக்கும். ஆமா, உங்களுக்கு ஷேடுல வந்து ரொம்ப லிமிடெட் கிராப்ஸ் தான் இருக்கு, அதிகமா வைக்க முடியாது. அதனால நம்ம வந்து ரொம்ப கம்மியான இது வைக்கிறோம், நம்ம கரிமுண்டா உள்ள சேர்க்கிறோம். இது வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. ப்ரூவன் ரிசல்ட் தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு கண்ணை மூடிட்டு மிளகுனாலே கரிமுண்டா பன்னீர் ஒண்ணுதான் சொல்லுவாங்க. ரிசல்ட் ப்ரூவ் பண்ணதுனால நம்ம பெருசா பயப்படாம வைக்கலாம்.
சேல்ஸ் அப்படின்னா சேல்ஸ் சேல்ஸ் சேல் சேல் சேல்
எது ஷேடுக்கு வந்து ரெண்டு அஞ்சு எட்டு கரிமுண்டா.
அஞ்சு எட்டு.
அடுத்த அடுத்தது ஒரு கேள்வி.
இந்த மிளகு வெரைட்டில
மிளகு வந்து அறுபது வருஷம் எழுபது வருஷம்
அவர் அவர் பதில் பாருங்க, பேசுறது.
மிளகு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வருங்கிறீங்க. பட் இந்த கிளாரிட்டியை வந்து அந்த அந்த அளவுக்கு இது இது
கண்டிப்பா வருங்க. அறுபது வருஷம் எழுபது வருஷம் இல்லைங்க, இருபத்தஞ்சு டு முப்பது வருஷம் அதனுடைய லைஃப், மிளகோட லைஃப். அதுக்கு மேல இருக்கிறதுங்கிறது சான்ஸ் இருந்தா அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் நீங்க நாங்க எப்படி தெரியல. அதனால நான் ஒரு முப்பது வருஷம் நம்ம எய்ம் பண்ணுவேன். கண்டிப்பா முப்பது வருஷம் கிளிரிசிடியா இருக்கும்.
கிளரிசிடியா வந்து கொடைக்கானல்ல வந்து இன்னைக்கு வரைக்குமே காஃபி எஸ்டேட்ல சைட்ல வேலி பகுதியில வந்து கொடி கொடுக்க கூட நிறைய பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய மரம் தான் இருக்கு. இன்னும் இன்னும் வந்து ஒரு அறுபது வருஷம் மரம்லாமே இருக்கு கிளரிசிடியா வந்து இருக்கு.
ஆனால் மீன் சீ லெவல்ல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே இந்த போஸ்ட் பிளான்ட்டாக சூஸ் பண்ணலாங்களா?
போஸ்ட் பிளான்ட்டுங்களா?
அதாவது இது கிளரிசீடியா வைக்கலாங்களா? அதாவது காஃபி செடி
போஸ்ட் பிளான்டா கிளரிசிடியா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே காஃபி எஸ்டேட்ல ஷேடு இமீடியட்டா ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து இதுக்காக தான்.
அந்த உயரத்துல வைக்கலாங்களா?
இது வந்து பூமி வந்து யூரோப் யூரோப் வந்து ஸ்னோ கிளர் அதிகம். ஸோ அது பனியவே தாங்கும். ஸோ அதனால உங்களுக்கு இங்க வந்து குளிருக்கு கிளரிசிடியா பயப்பட வேண்டியது.
இப்போ மீன் இப்போ நான் ஒரு பத்து வருஷத்துக்கு இது ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இன்கேஸ் இந்த போஸ்ட் பிளான்ட்ல ஏதாவது ஒரு குறைபாடு மரம் இறக்கல இருந்ததுன்னா அந்த கொடியை நம்ம பக்கத்துல வேற கொடி வச்சு ஏத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அவர் இதை சொல்லிடுங்க.
மீன் அந்த மாதிரி சைமல்டேனியஸ் ஏதாவது பிளான் பண்ணணுங்களா?
அப்படி பண்ண முடியாதுங்க. இப்போ நீங்க எக்ஸாம்பிள் வந்து பாலசாமி சார் வடகாட்டுல பண்ணியிருந்தாரு. அவரோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஒரு தென்னை மரத்துல வந்து ஆல்ரெடி அவங்க வந்து மிளகு கொடி ஏற்றிட்டாங்க. மிளகு கொடி பெருசா போய் காய்ச்சிருச்சு. அது காய்ச்சி அது காய்ச்சங்காட்டிதான் அதுல கிடைச்ச உபயோகத்துலதான் இவர் மறுபடியும் மிளகு வந்து முக்கிய பயிரா பண்ணணும்னு பண்ணாரு. அப்போ வந்து கஜா புயல்ல ஒரு தென்னை மரம் சாஞ்சிருச்சு. தென்னை மரம் சாஞ்சதுனால கொடி ஃபுல்லா கீழே பறந்துருச்சு. அது ஒண்ணும் பண்ண முடியல. மறுபடியும் வேற வேற ஒரு பிளான்ட் வச்சு அந்த கொடியை மேல ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏற்றினாங்களோடைய அந்த கீழே விழுந்த பிளான்ட்டை ரிப்பேர் பண்ணி கொண்டு வரது கஷ்டம். நம்ம இன்னொரு பிளான்ட் இமீடியட்டா சப்போர்ட் கொடுத்து கொண்டு போக முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். லேட்டரல், அதாவது லேட்டரல் எங்க வரணும்னா மேல வரணும். கிளைம்பர், ரன்னர், ஷூட்ஸ் இது எல்லாமே எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். அது எஸ்டாப்ளிஷ் ஆகி முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அதை கீழே கொண்டு போய் விட்டுட்டு நீங்க ஆல்ரெடி அது எஸ்டாப்ளிஷ் ஆகி கீழே எங்கேயும் அதெல்லாம் பண்ணுனா பண்ணாது. அது மறுபடியும் அது மேல போக தான் பார்க்கணும்.
எத்தனை அடி உயரம் வரைக்கும் நம்ம இது கவாத்து பண்ணி கொண்டு போகலாம்? உயரம் கொடி
எந்த செடியை சொல்றீங்க? கிளரிசிடியாவை
கிளரிசிடியாவில் எத்தனை அடி உயரத்து வரைக்கும் நம்ம கொடியா ஏத்தலாம்?
பதினஞ்சு.
எவ்வளவு வேணாலும் ஏத்தலாங்க. நீங்க ஹார்ட் ரூட் வந்து தாங்கணும். நீங்க ஹார்ட் ரூட் வந்து ரெடி பண்ணாம, அதாவது சார் சொன்னார் இல்லைங்களா, நீங்க அதிகமா நிழல் இருக்கிறப்போ அது போட்டி போட்டி போடுற மாதிரி வச்சுட்டோம்னா சின்னதா போய் இருபது முப்பது வரைக்கும் கூட போகும், தாங்காது. நம்ம வந்து வருஷம் வருஷம் ஒரு நீங்க ஒரு லிமிட் வச்சுக்கலாம். ஆஹ் வருஷத்துக்கு ஒரு மூணு அடி, வருஷம் வருஷம் ஒரு மூணு அடி மூணு அடி, மெதுவா ஏற்றலாம்.
விட்டு விட்டு மேல இப்போ
ஆனா அடர்நடவு முறையில போடும்போது வந்து இந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அடித்தட்டு சொல்றோம் இல்லைங்களா, ஏழு அடி கொண்டு ட்ரையாங்கிள் மெத்தட்ல வச்சீங்கன்னா ஃபுல்லாவே கிளைம்பர் போகலாம். இல்ல நீங்க எட்டு அடி கொண்டு வந்து ரோ கிராப்பிங் பண்ணீங்கன்னா ஃபுல்லா கிளைம்பர் போகலாம். இல்லைன்னா ஒரு கிளைம்பர் ஒரு புஷ் அப்படிதான் வைக்கணும்னு சொல்றோம். இப்போ நீங்க இருபது அடி கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு அடி கொண்டு வச்சீங்கன்னா பத்தாது, சேறு விழுக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து பதினஞ்சு அடி கொண்டு தள்ளி வைக்கணும். இங்க கர்நாடகால வந்து மேக்ஸிமம் ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ள வைப்பாங்க. அதெல்லாமே பதினஞ்சு அடி இருபது அடி தள்ளி இருக்கும். நீங்க ஹைட் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண டிஸ்டன்ஸ் நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். அது நீங்க
இப்போ வந்து நம்ம ஊடு பயிர்லாம் எதுவும் பிளான் பண்ணாம மிளகு மட்டுமே பிரதான பயிரா நம்ம பிளான் பண்ணோம்னா எத்தனைக்கு எத்தனை ஒரு பிளான் பண்ணலாங்க?
சொல்லிட்டேங்களே, இது காலையில சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
சார், இந்த மிளகு எவ்வளவு உயரம் வரைக்கும் விடலாம்?
இது
எவ்வளவு உங்களுக்கு பொறிக்கிற திறமை இருக்கோ அவ்வளவு தூரம் பண்ணலாம்.
ஒரு அடிக்கு
ரெண்டு ரெண்டு விஷயங்களை கணக்குல வச்சுக்கீங்க. உங்களுடைய அதாவது ஃபார்ம் பிராக்டிஸ் சொல்றோம் இல்லையா, பண்ணை செயல்பாடுகள். பண்ணை செயல்பாடுகள்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு எளிதா இருக்கணும்னா ஒரு ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஒரு டேபிள் அல்லது ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கிறீங்க, அது மேல நீங்க நிக்கிறீங்க. ஒரு பத்து அடி பதினோரு அடி வரை ஈஸியா இருந்துட்டு இருக்கும். இப்ப மட மாவிலேயே வந்து அடநடவு முறை வந்திருக்கு இல்லைங்களா, அது அந்த மரத்தை ப்ரூனிங் பண்ணி ஒரு ஷேப் பண்ணுவாங்க. கீழே இருந்தே மருந்தடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி, அதே மாதிரி காய் பறிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி அதனுடைய ஷேப் பண்ணிக்கிறாங்க இல்லையா, குறைச்சிக்கிறாங்க உயரத்தை. அதே போல மிளகையும் நாம வந்து எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஹைட் உயரம் பண்றதான் சொல்றாங்க. ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டு இருக்கு இல்லைங்க. வளைச்சு வளைச்சு நான் ஒருத்தர் கேட்கும்போது தயவு செஞ்சு ஒருத்தர் அங்க பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுடைய பின்னாடி ஏற்படுற சந்தேகத்துக்கு தான் இப்ப கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த இப்ப நீங்க கவனிக்கல, அப்புறம் உங்களால கவனிக்க முடியாது போயிடும், உங்களுக்கு பதில் கிடைக்காத போயிடும். மரத்தினுடைய கிருத்து எந்த அளவுக்கு பெருசாகுதோ தாங்கு மரம், அது கிளரிசிடியா மட்டும் இல்லை, நீங்க எந்த மரம் இருந்தாலும் சரி தாங்கு மரத்துடைய கிருத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க உயரத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம். அதே மாதிரி அதுக்காக எவ்வளவு வேணாலும் உயரம் போலாமா? இல்ல, உங்களுடைய பராம பராமரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்க பண்ணீங்க. நான் ஒரு ஆறு அடி ஏழு அடி இருக்கேன், என் கை நீட்டினா எட்டு ஏழு அடி ஏழு அடி வரும் அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு அடி ஸ்டாண்ட் போட்டுனீங்கன்னா அவனை பயந்துக்க வேண்டியதில்லை. ஒரு ஆறு அடி ஸ்டாண்ட் போட்டு செடிக்கிட்டீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி டிகிரி கவர் பண்ணிடலாம். அந்த பக்கம் போடும்போது அந்த பக்கம் ஒரு ஒன் எயிட்டி டிகிரி கவர் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இதுதான் வந்து சாத்தியமானது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இந்த கவாத்து சொல்ற நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மிளகை பொறுத்தளவு ஓப்பன் கிரவுண்ட்ல நம்ம பண்ணும்போது இந்த புரட்டாசி மாத கடைசி, இந்த ஆவணி முடிஞ்சு புரட்டாசி வருது இல்லைங்களா, புரட்டாசியில இருந்து தை மாதம் வரை முழு வெயில் கொடுக்கலாம். அப்போ புரட்டாசி கடைசியா இந்த கிளரிசிடியாவை நம்ம ப்ரூனிங் பண்ணிடலாம் அல்லது லேப்பிங் பண்ணிடலாம், சரிங்களா? அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அடுத்து அது துளுத்து வந்து அடுத்த கோடை மாசி பங்குனி சித்திரை வைகாசியில் அந்த கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகமாகும் பொழுது அதற்குள்ள மறுபடியும் இந்த கிளரிசிடியா வளர்ந்து வந்து உங்களுக்கு போகிற அளவுக்கு நிழல் கொடுத்துரும். அந்த ஒரு வகை. இன்னொரு விஷயம், கிளரிசிடியா கிளரிசிடியா நாங்களே ஏன் வளைச்சு வளைச்சு அதையே சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காரணம் சொல்லிடுறேன். கிளரிசிடியா மரங்கிறது ஒரு தன்னுடைய விதைகளை வெடித்து பரப்பக்கூடிய லெகும் வகையை தாவரத்தை சேர்ந்தது ஒண்ணு. இந்த வகை தாவரங்கள்ல என்ன நடக்கும்னா அதனுடைய வேர்கள்ல வேர் முடிச்சுகள் உருவாகும். நீங்க பயிர் வகை தாவரங்கள்ல பார்த்திருக்கலாம், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து, இந்த மாதிரி பயிர் வகை தாவரங்கள்ல வேர் முடிச்சுகள் இருக்கும். அந்த வேர் முடிச்சுகள்ல இந்த காற்றுல இருக்கிற நைட்ரஜனை பயிர்கள் எடுக்கிற விதத்துல மாற்றி கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அந்த வேர் முடிச்சுகள்ல வாழுது.
அந்த வேர் முடிச்சுகள் அந்த அந்த காற்றிலிருந்து கிரகிக்கிற நைட்ரஜன் அது பயன்படுத்துறது இல்லாத அந்த அந்த மண்ணில் நிலைநிறுத்துறதுனால பக்கத்துல இருக்கிற செடிகளுக்கும் அது சப்ளை பண்ணுது. அந்த வகையில தான் நம்ம வந்து கிரேசியாவுக்கு முக்கியத்துவம் சொல்றோம். எத்தனை முறை வெட்டினாலும் திரும்ப திரும்ப வெட்டினாலும் வந்துட்டே இருக்குது. அந்த வகையிலையும் நம்ம கிரேசியாவுக்கு முக்கியம் சொல்றோம் முக்கியத்துவம் சொல்றோம். இந்த கிரேசியா பத்தி ஒரு ஆராய்ச்சி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. தென்னந்தோப்புகள்ல ஊடு பயிரா இந்த கிளேசிடியாவை கீழே தென்னை மரம் உயரமா இருக்கும், இதை கீழே வச்சு பயிரிட்டு அந்த ஒரு ரிசர்ச் பண்ணும்போது இருபது சதம் அதனுடைய காய்ப்பு திறன் உற்பத்தி திறன் கூடியதா ஒரு ரிசர்ச் ரிசல்ட் இருக்கு. அது மட்டும் இல்ல, என்னோட தோட்டத்திலேயே எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நான் கிளேசிடியா வச்சிருக்கேன். நான் மாட்டு தீவனமா பயன்படுத்துறேன். ஆஹ் அது மட்டும் இல்ல, அந்த வெட்டி வெட்டி எங்கெங்க தேவையோ அங்க மல்ச்சிங், அந்த மூடாக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மூடை மண்ணை போட்டு மூடுறதுக்கு மூடாக்க அதை பயன்படுத்துறோம். மிக அருமையான தலைச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரீன் மேங்கோர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த அந்த வகையில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தாவரம். வேகமா வளர்றது மட்டும் இல்ல, தன் நிலையை அது மட்டும் இல்ல, உயரம் போகக்கூடாது போறதை பத்தி கேட்கறீங்க இல்லையா, அதிகமான உயரம் போனா காற்றுனால அதிகமான பாதிப்புக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப ஏன் வந்து அவர் முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு அடி நாற்பது அடி இடைவெளியில அந்த காலத்துல வந்து மாமரம் வைக்க சொல்லுவாங்க. இப்ப பதி பதிமூணு அடி பன்னெண்டு அடியில வைக்க சொல்றாங்க. அது காரணம் என்னன்னா, உயரத்தை குறைக்கும் போது காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைச்சிக்க முடியும். அந்த காற்றினால் ஏற்படுற பாதிப்பை குறைக்கிறதுக்காக தான் அடர் நடவுகளை போய் உயரத்தையும் குறைச்சிக்கிறோம். நமக்கு வந்து ஈல்டு தான் முக்கியம். ஒரு ஏக்கர் வந்து என்ன நம்ம எடுக்கணுங்கிறது தான் முக்கியம். நம்ம உயரமா விட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எடுக்கிற அதே ஈல்ட குறைவான உயரத்துல அந்த பண்ணை எளிமையான பண்ணை செயல்பாடுகளால் அதை சாதிக்க முடியும்னா ஏன் உயரத்துக்கு போகணும்? கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ம். வேற சந்தேகம் இருக்குல்ல?
சரி, ஒரு சவாலான கேள்வி
சவாலுங்கிறது உங்களுக்கு எப்பயுமே அல்வா சாப்பிடுற மாதிரி தானே.
வந்துங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா பாக்கு மரம், பாக்கு மரத்துக்குள்ள
அங்க கவரேஜ் கரெக்டா இருக்கு.
பாக்கு மரத்துல வந்து
அவரோட கவலை அவருக்கு.
அங்க அப்படி தெரியும்.
பா பாக்கு மரத்துல வந்து உங்களை பார்த்தா காட்சி வருது.
இந்த செல்லுல போட்டோ எடுத்து கொடுத்துறேங்கய்யா.
பாக்கு மரத்துல இது மிளகு செடி வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
நல்லா ஏறி ஏழு வருஷமா காய்ச்சிட்டு இருக்குது. ஏறத்தாழ செத்து போன செடி போக மீதி இருக்கிறது ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தெரிஞ்சே தெரியாமலோ காட்டுக்குள்ள களை இருக்குதுன்னு களைக்கொல்லி அடிச்சாச்சு. இப்போ மூணு மாசம் ஆச்சு.
ம்
சில செடி செத்து போச்சு, சிலது வந்து இலை கொட்டிடுச்சு, சிலது தவஞ்சிருக்குது.
ம்
இது என்ன செய்யலாம்? ரீ ரெக்குப்பை பண்ண முடியுங்களா?
இறந்து போனது போனதுதான்.
ம் இது இருக்கிற செடிங்களை எப்படி காப்பாற்ற?
நரித்தின கோழி கூவாது. இருக்கிறது நாம சொன்ன மாதிரி இந்த நுண்ணுயிர்களுடைய, அதாவது ஊட்டமேற்றிய தொழு உரம்னு சொல்றது, இல்ல உங்க ரசாயன உரங்களை கலந்து தொழு உரத்தோட கலந்து வச்சு இதை போடுறதா ஊட்டமேற்றி தொழு உரம்னு சொல்றோம். இப்ப அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாத இதை ஊட்டமேற்றிய
செடி வயது கேளுங்க.